இது லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருவள்ளூர் திருவள்ளூர் கனகாம்பா சத்திரம். திருவள்ளூர் கனகாம்பா சத்திரன்றது திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து சரியாக வந்து பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சென்னை திருப்பதி திருத்தணி போகிற அந்த ரோட்டில் இது வந்து திருவள்ளூருக்கு அடுத்த ஒரு பெரிய ஊருன்னு சொல்லலாம் கனகாம்பச்சத்திரம். அந்த கனகாம்பச்சத்திரத்துலேருந்து சரியாக ரெண்டு கிலோமீட்டர், அதாவது மெயின் ரோட்லேருந்து நேஷ்னல் ஹைவேலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் முத்துக்கொண்டாபுரம் அப்படின்றது தான் இந்த லொக்கேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு சென்ட்டு ஒரு பிளாட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது செடி வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது இது மாதிரி தான் வரும் நீங்கள் வந்து ஒவ்வொரு பிளாட் வாங்கினீங்கன்னா அப்படின்றதுக்கான சைஸை வந்து நம்ம பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இது வந்து சென்னை கோயம்பேடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க நம்ம சைட்டு வந்து ரீச் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸு. இது வந்து ஒரு புஞ்சை நிலம்ங்க. புஞ்சை நிலம் அப்படின்னும் போது நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் ரெசிடென்ஷியலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இன் ஃப்யூச்சரில். இங்கே இந்த இடத்துல இங்கே வந்து நியர்பையில் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா ச டிடிசிபி அப்ரூவ்டோடைய பிளாட்டோட ரேட் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா நானூறுரூவா வரைக்கும் சதுரடி போகுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நாம் இந்த இடத்துல என்ன ரேட் கோட் பண்ணுறோன்னா நூற்றி இருபத்தாறு ரூபா ஒரு சதுரடி கோட் பண்ணுறோங்க. நீங்கள் சென்ட்டு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வரும் சென்ட்டு. இருபத்தி மூணு சென்ட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் சதுரடி. அந்த பத்தாயிரம் சதுரடின்னு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டரை லட்ச ரூபா இது வந்து உங்களுக்கு ஒரு பிளாட்டோட சைஸு உங்களுக்கு அமௌண்ட்டு வருது. இன்றைக்கி அது வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு என்ஜாய் பண்ணணும் வந்து வீக்கெண்ட்ஸ்லனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். அது இல்லாமல் உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன் அப்ரிசியேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்னது மாதிரி இங்கே நியர்பையில் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட்டு போகுதுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நீங்கள் வந்து ஒன் வீக்கில் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, ஃபுல் பேமெண்ட் கட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபென்சிங் பண்ணி ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்பெனி வச்சு கொடுக்குறது பத்து மரம் வச்சு கொடுக்குறாங்க ம மரச்செடி. அது இல்லாமல் அடிஷ்னலாக நீங்கள் இன்னும் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி கொடுப்பாங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து ஒன் வீக்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் பட்டாவும் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க. திருவள்ளூர் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டுருக்குன்றதை வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எல்லா விதமான உங்களுக்கு வசதி வாய்ப்புகளும் திருவள்ளூரில் வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்றது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் நேஷ்னல் ஹைவேலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிடைக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான சைட்டு. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சைட் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பிளாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.